ஜெர்மனியில் துணை பாதுகாப்பு அந்தஸ்து கொண்ட அகதிகளுக்கான குடும்ப மறு ஒருங்கிணைப்பை தற்காலிகமாக தடை செய்ய புதிய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த தடை 2 ஆண்டுகள் நீடிக்கும் என்பதோடு ஜெர்மனியில் அதிகம் அகதிகளாக உள்ள சிறியர்களை இது பாதிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெர்மனியில் முழு புகலிட அந்தஸ்து பெற்றவர்களைப் போலன்றி துணை பாதுகாப்பில் வசிப்பவர்களுக்கு குறைவான உரிமைகளே உள்ளன. இந்த நிலையில் ஆதரவு இல்லாமல் ஜெர்மனியில் குடும்ப வாழ்க்கை மிகவும் கடினமாக இருப்பதாக சில அகதிகள் விரக்தி வெளிப்படுத்தினர். குறிப்பாக குழந்தைகளை தனியாக வளர்க்கும் போது அவர்கள் பாரிய சவால்களுக்கு முகம் கொடுக்க நேரிடுகிறது. இவ்வாறு இருக்க ஜெர்மன் குடிமக்கள் கடுமையான இடப்பெயர்வு விதிகளை எதிர்பார்ப்பதாக உள்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் டோப்ரின் தெரிவித்துள்ளார். இதனாலேயே குடும்ப மறு ஒருங்கிணைப்பு இடைநிறுத்தம் அவசியம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 6ஆம் தேதி முதல் ஜெர்மன் கடுமையான எல்லை கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியதோடு புதிய புகலிட விண்ணப்பங்களின் எண்ணிக்கையை மட்டுப்படுத்தியது. அத்துடன் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் ஜெர்மன் அனைத்து அண்டை நாடுகளுடனும் எல்லை சோதனைகளை மீண்டும் அறிமுகப்படுத்தியது. முறையற்ற இடப்பெயர்வை கட்டுப்படுத்த இது ஒரு அவசியமான நடவடிக்கை என்று அரசாங்கம் வலியுறுத்துகிறது.